அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இன்றைய நாள் ரமதான் ரெசிபியில் பார்க்க போகிறது கிட்டத்தட்ட சமோசாவோட டேஸ்ட்டில் நிறையவே லேயர்ஸோட இருக்கிற ஒரு கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். ஸோ இது பண்ணுறது ரொம்ப ஈஸி. நம்ம அதுக்கான அந்த வெளியில் இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்பி லேயரை நம்ம மேக் அண்ட் ஃப்ரீஸ் மெத்தடில் ரெடி பண்ணி ஃப்ரீசரில் வச்சுக்கொள்ளலாம். அண்ட் தேவையானப்போ அதை எடுத்து ஜஸ்ட் நம்ம பரத்திட்டு உள்ளே ஃபில்லிங் வச்சுட்டு ஃப்ரை பண்ணாலே போதும். எப்பவும் போல் இல்லாமல் இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக இதை மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு அசத்துங்க. ஸோ இது
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித ரமதான் மாதத்தின் கேள்வி பதில் நிகழ்ச்சியினூடாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்தின் கேள்விக்கு செல்வதற்கு முன்னால் எமது போட்டியின் நிபந்தனைகளில் ஒன்று மாற்றப்பட்டிருக்கின்றது என்பதையும் நாம் நேயர்களுக்கு அறிய தருகின்றோம். அதாவது நீங்கள் உங்களது பதில்களை மாலை ஆறு மணிக்கு முன்பாக நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைக்கப்படி அனுப்பி வைக்கும்படி நாங்கள் கேட்டிருந்தோம். அது மாற்றப்பட்டு சரியாக இருபத்தி நாலு மணித்தியாலங்கள், நாங்கள் கேள்வி கேட்டதிலிருந்து சரியாக இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் உங்களுக்கு பதில் கூறுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும் என்பதையும் நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆம், இன்றைய தினத்துக்கான கேள்வி, கேள்வி இலக்கம் ஏழு. ஆயத்துல் குர்சி புனித அல் குர்ஆனில் எந்த சூறாவில் உள்ளது? ஆயத்துல் குர்சி புனித அல் குர்ஆனில் எந்த சூறாவில் உள்ளது என்பதுதான் உங்களுக்கான கேள்வி. ஆப்ஷன் ஏ சூரத்துல் பக்கரா, ஆப்ஷன் பி சூரா ஆல் இம்ரான், ஆப்ஷன் சி சூரத்துன் நிசா, ஆப்ஷன் டி சூரத்துல் மாஇதா. இந்த கேள்விக்கான சரியான விடையை பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு மூன்று இரண்டு ஆறு நான்கு ஆறு ஒன்று என்ற இலக்கத்துக்கு உங்கள் பேர் மற்றும் முகவரியோடு வாட்ஸ்அப் செய்து போட்டியின் வெற்றியாளர்களில் ஒருவராக நீங்களும் மாறுவதற்கான சந்தர்ப்பத்தை அடைந்து கொள்ளுங்கள்.
ஸோ இது எப்படி செய்யலாம்ன்றதை வாங்க பார்க்கலாம். முதலாவதாக நம்ம வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக ஒரு பவுலில் நான் வந்து ரெண்டரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதோட டேஸ்ட்டுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம நெய் அப்படி இல்லைண்டா பட்டர் அல்லது ஆயில் இந்த மூண்டில் ஏதாச்சும் ஒன்று சேர்க்கணும். ஸோ இன்றைக்கி நான் நெய் தான் சேர்க்க போகிறேன். மூன்றிலிருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்க்குறீங்களா இருந்தால் அதை வந்து உருக்கிட்டு சேருங்க. இதை சேர்த்துட்டு மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆயில், பட்டர் அல்லது நெய் இந்த மூண்டில் எது சேர்த்தாலும் நான் இதில் காட்டக்கூடிய ஒரு பதம் வந்தாலே சரி. நம்ம கையால் இதை மாதிரி இறுக்கமாக பிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஷேப் நிற்கக்கூடிய ஒரு பதத்தில் இருக்கணும். இந்த மாதிரி வந்தாலே நம்ம வந்து தண்ணி சேர்த்து அதை பிசைய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு இறுக்கமான டோவாக நான் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். நம்ம பெட்டிஸுக்கெல்லாம் மாவு மிக்ஸ் பண்ணி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். சரியா? அந்த ஒரு பதத்தில் தான் நம்ம வந்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். இதை மாதிரி ஆரம்பத்தில் நெய் அல்லது பட்டர் அப்படி இல்லைன்னா ஆயில் சேர்த்து நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தண்ணி சேர்த்தோமா இருந்தால் அந்த லேயர் வந்து நல்ல கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் வந்து நம்ம கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். நான் இதை பிசைகிறத பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், கையில் அதிகமாக ஒட்டுற ஒரு பதத்தில் இல்லை, ஆனாலும் இந்த டோ வந்து நல்லா சாஃப்டாக தான் இருக்குது.
இப்போ இதை நம்ம கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் பண்ணணும். மேலே காயாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக லேசாக ஆயில் அப்ளை பண்ணிக்கொள்கிறேன். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கிளிங் ரேப் வச்சுட்டு இதை கவர் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒரு மூடியால் கூட மூடி விடலாம். அந்த அதிகமாக காற்று பழுது அப்படின்னு சொன்னால் மேலே இருக்கிற லேயர் வந்து ட்ரை ஆகிரும். அந்த மாதிரி ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து மூடி வைக்கணும். இப்போ இந்த மாவு வந்து கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நம்ம அதுக்கடையில் இதுக்குள்ளே வைக்கிறதுக்கான ஒரு நல்ல டேஸ்டான கீமா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் பீஃப் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் பீஃபுக்கு பதிலாக சிக்கனும் எடுக்கலாம். சேம் அதை மாதிரியே ரெடி பண்ணிக்கோங்க. முதலாவதாக நம்ம வந்து பீஃபை அவிச்சு எடுக்கணும். அவிச்சு எடுக்கும்போது நான் வந்து மஞ்சள் தூள், கொஞ்சமாக சில்லி பவுடர், கொஞ்சமாக தேசி புளி, அதை மாதிரி கொஞ்சமாக தேவைக்கேற்ற மாதிரி உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தான் அவிச்சு வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து ஜஸ்ட் பிளெண்டரில் போட்டு நம்ம நல்ல ஒரு இந்த கீமாக்குள்ளே சேர்க்கறதுக்கு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அண்ட் இன்னொரு பக்கம் கீமாக்கு தேவையான வெங்காயத்தை நான் வந்து சாப் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அஞ்சு மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயத்தை சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி சமோசாக்கான கீமா ரெடி பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்குற வெங்காயமும் சேர்க்குற இறைச்சும் வந்து சேம் குவான்டிட்டியில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபில்லிங்கை ரெடி பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு சட்டியில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளலாம். அண்ட் அடுத்ததாக இதில் ரெண்டு பச்சை கொச்சிக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அதை மாதிரி வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். வெங்காயம் வதங்கி வந்ததும் நம்ம வந்து தேவையான ஸ்பைசஸ் சேர்த்துக்கொள்ளலாம். இதில் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுறேன். இதுக்குள்ளே நான் வந்து ஸ்டஃபிங்காக வைக்க போகிறது சமோசாக்கு பண்ணுற மாதிரி ஒரு கீமா தான். ஸோ எப்பயுமே கீமா ரெடி பண்ணக்குள்ள அதிகமான அளவுக்கு மசாலா தூள்கள் சேர்க்காதீங்க. மிளகுட வாசம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் போது அந்த கீமா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் நான் ஜஸ்ட் அந்த சில்லி ஃப்ளேக்ஸும் மிளகு மட்டும் சேர்த்திருக்கிறேன். இப்போ இதில் நம்ம வந்து அவிச்சிட்டு பிளெண்ட் பண்ணி, அதாவது அரைச்சி வச்சிருக்கிற இறைச்சை சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து இருநூறு கிராம் அளவுக்கு இறைச்சை இதை மாதிரி அரைச்சி வச்சிருக்கிறேன். ஸோ அதை வந்து சேர்த்துக்கொள்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கீமால வெங்காயமும் அதை மாதிரி இறைச்சும் சேம் குவான்டிட்டியில் இருந்துச்சுன்னு சொன்னால் நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இறைச்சிற அளவை கொஞ்சம் குறைச்சி கொள்ளலாம். இப்போ இது எல்லாத்தையுமே அந்த லேசாக இருக்கிற எண்ணெயில் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நம்ம இப்போ சேர்த்திருந்த அந்த ஒரு இறைச்ச எண்ணெய் வந்து போதாமல் இருக்குன்னு சொன்னால் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து இறைச்சி அவிக்கும் போதே உப்பு சேர்த்துருந்தேன். ஸோ அதனால தான் லாஸ்ட்டாக இதுக்கு உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொன்னாலே போதும், இந்த கீமா ரெடி ஆகிரும். இந்த ஃபில்லிங்கை இதை மாதிரியே ரெடி பண்ணி பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும். இனி நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்க மாவை பரத்த ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் வரைக்கும் ரெஸ்ட்டில் இருந்திருக்கு. அதனாலேயே நல்லா சாஃப்டாகி வந்திருக்கும். எப்பயுமே இதை மாதிரி பண்ணும்போது கொஞ்ச நேரம் மாவு வந்து ரெஸ்ட் பண்ண விட்டுட்டு அதுக்கு பிறகு பரத்த ஸ்டார்ட் பண்ணுங்க. லேயர் நல்லா கிறிஸ்பியாகி வரும். இப்போ இந்த மாவு வந்து எட்டு உருண்டைகளாக நான் வந்து பிடிச்சு எடுத்துக்கொள்கிறேன். நான் செய்கிற ஸ்நாக் வந்து ஒரு மீடியம் சைஸில் இருக்கும். அதனால் எனக்கு ஒரு பதினாறு ஸ்நாக் வரைக்கும் இந்த ஒரு மாவில் கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் பெருசாக பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஆறுலேருந்து ஏழு உருண்டைகள் வரைக்கும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு ஒர்க்கிங் ஏரியாவில் கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு உருண்டையை நமக்கு எந்த அளவுக்கு பரத்த முடியுமோ அந்த அளவுக்கு பரத்தி எடுத்துக்கொள்ளணும். நல்ல மெல்லிசாக இதை பரத்தி எடுக்கணும். இந்த ஸ்நாக் உங்களுக்கு பார்க்கக்குள்ளேயே தெரியும், வெளியில் வந்து நிறைய லேயர்ஸ் இருக்குது. நம்ம கொஞ்சம் மொத்தமாக பரத்திட்டோம்னு சொன்னால் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது சாப்பிட்றதுக்கு ஹார்டாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நல்ல மெல்லிசாவே இதை பரத்தி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு உருண்டையும் நீங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணுறதுக்காக எடுக்கும்போது மிச்சமாக இருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் வந்து திரும்பவும் மூடி வைக்கணும், அது ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதை மாதிரி நல்லா பரத்தி எடுத்துட்டு நான் மேலே ஃபுல்லாகவே ஆயில் வச்சு ப்ரஷ் பண்ணி விடுறேன். இப்போ இதுக்கு மேலால் நம்ம வந்து மாவு டஸ்ட் பண்ணணும். நம்ம வந்து ஒவ்வொரு ஃபோல்ட் பண்ணி எடுக்கும் போதும் அந்த ஃபோல்ட் பார்த்தீங்கன்னா மாவு நம்ம இதை மாதிரி டஸ்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது பிரிஞ்சு வரும். ஸோ அந்த மாதிரி பிரிஞ்சு வரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து ஆயிலுக்கு மேலே இதை மாதிரி மாவு டஸ்ட் பண்ணுறோம். இதை மாதிரி நம்ம லேயர்ஸ் பண்ணிகிட்டே போகும்போது நம்ம ஃப்ரை பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த லேயர்ஸ் எல்லாமே பிரிஞ்சு வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தான் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு சைடில் இருந்தும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹாஃப் ஹாஃபாக இதை மாதிரி மடித்து விட்டுருக்கிறேன். இப்போ அதுக்கு மேலேயும் ஆயில் சேர்த்துட்டு மாவை வந்து டஸ்ட் பண்ணிவிட்டு இதை தனியாக ஒரே ஒரு ரிப்பன் மாதிரி நான் வந்து மடித்து எடுத்துக்கொள்கிறேன். ஸோ இதில் உங்களுக்கு பார்க்கக்குள்ளே தெரியும். இப்போ நம்ம ரிப்பன் மாதிரி மடித்து எடுத்ததில் வந்து லேசாக நான் வந்து ரோல் பண்ணி எடுத்திருக்கிறேன், கொஞ்சம் அகலமாகி இருக்கும். ஸோ இப்போ இதுக்கு மேலேயும் நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் ப்ரஷ் பண்ணிவிட்டு மேலால் மாவை வந்து டஸ்ட் பண்ணி விடணும். இப்போ இதை நான் காட்டுற மாதிரியே ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோல் பண்ணும்போது எல்லா சைட்லேயுமே ஈவனாக வரக்கூடிய மாதிரி நம்ம ரோல் பண்ணி விடணும். உங்களுக்கு நிறைய லேயர்ஸ் உள்ளே வரணும் அப்படின்னு சொன்னால் நான் ஃபைனலாக வந்து நம்ம ரிப்பன் போல் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நல்ல நீளமாக இருக்கணும். அந்த மாதிரி நீளமாக இருந்தால் தான் நம்ம ரோல் பண்ணும்போது உள்ளே நிறைய லேயர்ஸ் வரும். இப்போ ஃபைனலாக நம்ம வந்து ரோல் பண்ணி வச்சுருக்க மாவை நடுவில் கட் பண்ணி எடுக்கணும். அதுக்காக நான் வந்து இதை மாதிரி ஒரு நூல் யூஸ் பண்ணுறேன். நல்ல ஷார்ப்பான கத்தி வச்சு கூட நீங்கள் கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு பீஸ் கிடைக்கும். ஒவ்வொரு பீசஸுமே உள்ள நிறைய லேயர்ஸோட ரெடியாகி இருக்கும். இதை மாதிரி ஒவ்வொன்றையுமே நீங்கள் வந்து ரோல் பண்ணி எடுக்கும்போது ரெண்டு பீஸ் வரைக்கும் ரெடியாகும். நான் ஏற்கனவே பண்ணது போலவே எல்லா மாவையும் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன்.
ஆயில் வந்து எல்லா இடத்துலையுமே படக்கூடிய மாதிரி நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அதை மாதிரி நீங்கள் வந்து சேர்க்குற அந்த மாவு வந்து ஒரு லேயராக இருக்கணும். நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணும்போது அந்த மாவு தனியாக பிரிஞ்சு ஆயிலில் வந்துடும். ஸோ சேர்க்குற மாவை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், லேயர்ஸும் பிரிஞ்சு வரும். இப்போ நான் ஏற்கனவே பண்ணதை ரிப்பீட் பண்ணி உங்களுக்கு ஒரு தடவை காட்டுறேன் பாருங்கள். நம்ம பரத்தி எடுத்ததை ரெண்டாக மடிச்செடுக்கணும். அதுக்கு மேலேயும் ஆயில் ப்ரஷ் பண்ணிவிட்டு லேசாக மாவு டஸ்ட் பண்ணணும். இப்போ இதையும் நம்ம வந்து ஒரு ரிப்பன் போல் மடிச்சு எடுக்கணும். இதை வந்து நம்ம லேசாக இதை மாதிரி ரோலர் வச்சு நல்லாவே பரத்திட்டு மேலால் கொஞ்சமாக ஆயில் ப்ரஷ் பண்ணி அதுக்கு மேலால் கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணணும். அண்ட் இதை மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து ரோல் பண்ணி எடுத்து கட் பண்ணணும். அவ்வளவுதான். இதை மாதிரி ஃபோல்ட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க பீசஸ் எல்லாத்தையுமே கிளிங் ரேப்பால் கவர் பண்ணி ஃப்ரீசரில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணலாம். தேவையானப்போ அதை வெளியில் எடுத்து வச்சுட்டு கூல் போனதும் நல்லாவே பரத்திட்டு உள்ளே ஃபில்லிங் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஸோ இது ஒரு மேக் அண்ட் ஃப்ரீஸ் மெத்தடாக உங்களுக்கு இருக்கும். ஒரு பக்கம் நம்மளோட ஃபில்லிங்கும் ரெடி ஆகிட்டு இனி நம்ம இதுக்குள்ளே ஃபில்லிங்கை ஸ்டஃப் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்வோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்க ஒரு மாவு உருண்டையை இதை மாதிரி வச்சு மேலால் கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு லேசாக பரத்தி எடுக்கிறேன். அதிகமாக ப்ரெஸ் பண்ணிடக்கூடாது, அந்த உள்ளே இருக்கிற லேயர்ஸ் எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். இதை நம்ம பெட்டிஸுக்கு பரத்தி எடுக்கிறத விட கொஞ்சம் மொத்தமாகவே தான் பரத்தி எடுக்கணும். நீங்கள் பரத்தும் போது நம்ம செஞ்சிருந்த அந்த லேயர்ஸ் எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே ஃபில்லிங் வைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இதை மாதிரி சின்னதாக ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ளே பரத்தி எடுத்த மாவை இதை மாதிரி வச்சுட்டு உள்ளே வந்து ஃபில்லிங்கை நம்ம வந்து வச்சுக்கொள்ளலாம். ஃபில்லிங்கை உள்ளே வச்சுட்டு மோமோஸ் எல்லாம் ரெடி பண்ணும்போது மேலால் அதை வந்து மடித்து விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் வந்து மேலே மடித்து விடுறேன். ஸோ நீங்கள் வந்து இதில் பார்க்கும்போது தெரியும், மடிச்சுட்டு ஃபைனலாக நம்ம இது எல்லாத்தையுமே ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் உள்ளே வச்சிருக்கிற ஃபில்லிங் ஃப்ரை பண்ணும்போது வெளியில் வராமல் இருக்கும். பரத்தி எடுத்துட்டு நம்ம வந்து ஓரத்தில் இருந்து மடித்து இதை மாதிரி நடுவு வரைக்கும் கொண்டு போகணும். அண்ட் அதை வந்து ஃபைனலாக ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணணும். அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்றாலே இது குயிக்காக ரெடி ஆகிடும். ஃபைனலாக இதை மாதிரி லேயர்ஸ் இருக்கா அப்படின்றத கட்டாயமாக பார்த்துக்கோங்க. நல்ல மீடியம் ஹீட்டில் இருக்கிற ஆயிலில் இதை சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுங்க. ஃப்ரை பண்ணும்போது ஆயில் வந்து மீடியம் டு லோ ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் அந்த லேயர்ஸ் எல்லாமே பிரிஞ்சு வரும். ஃப்ரை பண்ணும்போது லோ ஹீட்டில் இருந்தால் மட்டும்தான் லேயர்ஸ் பிரிஞ்சு வரும். எடுத்ததுமே நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா இதை மாதிரி லேயர்ஸ் வராது. ஸோ ஃப்ரை பண்ணும்போது பார்த்து இதை லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் ஃப்ரை ஆகிறதுக்கு மாதிரி நான் வந்து கோல்டன் கலரில் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணியும் எடுத்துக்கொள்கிறேன்.
ஸோ அவ்வளவு தான். உள்ள நல்ல டேஸ்டியான ஃபில்லிங்கோட வெளியில் நல்ல கிறிஸ்பியாக நிறையவே லேயர்ஸோட இந்த ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிட்டு. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே எப்பவும் போல் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மறக்காமல் இஃப்தார் டைமுக்கு இந்த யூனிக்கான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷால்லா இன்னொரு புதிய நல்ல டேஸ்டியான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.